வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் படி driver, nurse, pharmacist, audiometrician, audiometric assistant ஆகிய பதவிகளுக்கு பதவிகளை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து மாவட்ட சமூக நலத்துறையின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். எக்ஸாம் எழுத வேண்டியதில்லை, எந்தவித ஃபீஸும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. ஊதியம் பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்புக்கு தகுந்த மாதிரி வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதிகபட்சமாக சில வேலைகளுக்கு இருபத்தி மூணாயிரம் ப்ளஸ் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைகளுக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு, என்னென்ன வேலைகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, எவ்வளவு சம்பளம் தரப்போகிறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, எங்கே பூர்த்தி செய்து விண்ணப்பம் அனுப்புவது, கடைசி தேதி என்ன ஆகியவற்றை நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன். எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி. மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. என்னென்ன வேலைகள் அப்படின்னு பார்ப்போம். என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தா நேம் ஆஃப் the program வந்து பிபிஎம்யூ. அந்த ப்ரோக்ராம் படி வந்து டிரைவர், அதாவது ஓட்டுநர் வேலைகளுக்கு ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க. அதுபோக heavy motor vehicle licence H M V licence வைத்திருப்பவர்கள் இந்த துறையில் வந்து அனுபவம் வந்து இரண்டு வருடம் வண்டி ஓட்ட தெரிந்த இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலை வந்து எங்கே வந்து பிளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க, அதாவது அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா பிபிஹெச்சி சேயூரில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துறை வந்து ப்ரோக்ராம் வந்து என்யூஹெச்எம். இந்த ப்ரோக்ராமில் வந்து என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எம்பிஹெச்டபிள்யூ ஃபீமேல் அல்லது ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப்ஸ் அல்லது அர்பன் ஹெல்த் நர்ஸ். இந்த வேலைகளுக்கு ஒன்பது காலி இடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு வந்து ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃபு இல்லைன்னா மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் ஃபீமேல் இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எப்போ பதினஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு எஸ்எஸ்எல்சியோட பதினெட்டு மாதம் வந்து ஏஎன்எம் அல்லது எம்பிஹெச்டபிள்யூ ஃபீமேல் கோர்ஸ் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃபு அல்லது multipurpose health worker female qualification after பதினஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி பன்னிரெண்டு ப்ளஸ் டூ வித்து பன்னிரெண்டாம் வகுப்பு அதோட இரண்டு வருடம் ஆக்சிலரி நர்ஸு மிட்வைஃபு அல்ல அல்லது multipurpose health worker female course படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதுபோக அல்லது having a certificate of registration issued by certificate வந்து Tamil Nadu nurses and midwives council வந்து வழங்கப்பட்டுள்ள சர்டிஃபிகேட் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அதை போக ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக கேம்ப் லைஃப்பில் ஒர்க் பண்ணக்கூடிய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கிறவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். எங்கே அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா உடுமலைப்பேட்டை அண்டு அவினாசியில் இந்த வேலைகளுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா பணியமர்த்தப்படுறதா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபார்மசிஸ்ட்டு. இந்த வேலைக்கு வந்து என்யூஹெச்எம் ப்ரோக்ராமில் ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழக சாரி ஸ்கூலில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது போக ஃபார்மசி டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து படிச்சிருக்கணும். அது போக தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அலைவாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எக்ஸ்பைரி ஆகிருக்கக்கூடாது. எவ்ரி வருடம் ஒவ்வொரு வருடமும் வந்து நீங்கள் ரினியூவல் பண்ணி வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக டிகிரி அதாவது bachelor of pharmacy apart from the mention above mention minimum general education one or two qualification இருக்கிறவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். எங்கே அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா திருப்பூர் கார்பரேஷனில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் வந்து என்பிபிசிடி போஸ்ட் வந்து audiologist audiologist and speech language pathologist இந்த வேலைகளுக்கு ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி மூணாயிரம் மாதம் வழங்கப்படும். கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி வந்து ஆடியாலஜி அண்டு ஸ்பீச் லாங்குவேஜில் ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜி அல்லது பிஎஸ்சி ஸ்பீச் அண்டு ஹியரிங்கு ஆர்சிஐ ரெகனைஸ்டு நிறுவனத்தில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். எங்கே பணியமர்த்த போகிறாங்கன்னா காங்கேயத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாவதாக என்பிபிசிடி அந்த ப்ரோக்ராம் துறையில் வந்து ஒரு காலியிடம் வந்து ஆடியோமெட்ரிஷன் அல்லது ஆடியோமெட்ரிக் அசிஸ்டண்ட் வேலைகளுக்கு ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் technical person with one year diploma, one year diploma வந்து ஹியரிங்கில் language and speech D H L S R C I recognised இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னா காங்கேயத்தில் தான். இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இந்த விண்ணப்பங்களை வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சு அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனுப்ப வேண்டிய முகவரி நீங்கள் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். தபால் மூலம் நீங்கள் விண்ணப்பித்தீங்கன்னா அட்ரஸ் வந்து நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, நூற்றி நாற்பத்தி ஏழு பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் அறுநூற்றி இரண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று இந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் வயது வரம்பு வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு டெம்பரவரி ஜாப் தான், பர்மனெண்ட்டு பண்ண மாட்டாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிப்பு விண்ணப்பிக்கும் போது அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து பதினோரு மாத ஒப்பந்த பத்திரம் வந்து நீங்கள் கொடுக்கணும். தேவைப்பட்டால் அது வந்து ரினியூவல் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுக்கு வந்து Tiruppur dot N I C dot I N இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அது போக விண்ணப்பதாரர் கட்டாயம் வந்து tenth, twelfth, eighth degree certificate with mark sheet வந்து அது போக அனுபவ சான்று மற்றும் சம்மந்தப்பட்ட பதவிக்கு தேவையான அனைத்து சான்றிதழ் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். எக்காரணத்தை கொண்டு ஒரிஜினல்ஸ் வந்து இணைச்சிடாதீங்க. இன்டர்வியூ உங்களை கூப்பிட்டா மட்டும் நீங்கள் ஒரிஜினல்ஸ் நீங்கள் கொண்டு போனால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக காலி பணியில் உள்ள மாவட்டங்களுக்கு உட்பட்ட விண்ணப்பதாரர்கள், லோக்கலில் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் விண்ணப்பிக்கலை அப்படின்னா மற்ற மாவட்டத்திலிருந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. சம்பந்தப்பட்ட பதவியில் அரசாணை குறிப்பிட்டுள்ளவாறு மதிப்பெண் வழங்கப்பட்டு தகுதியான நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். நீங்கள் வேறு ஃபார்ம் ஃபார்மேட் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதிலே டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு எழுதுங்க. உங்கள் பெயர், தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடலாம். பிறந்த தேதி மற்றும் வயது குறிப்பிடுங்க. வயது வந்து எவ்வளோன்னு குறிப்பிடுங்க. கல்வி தகுதி என்னன்னு குறிப்பிடுங்க. இந்த கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, மற்ற அனைத்து ஆவணங்களை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்ட் பண்ணணும். உங்களோட தற்போதைய முகவரி, permanent address, Aadhaar card number, அதோட காப்பியை நீங்கள் இணைக்கணும். ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி இந்த துறையில் ஏதாவது அனுபவம் இருந்தால் அதை குறிப்பிட்டு நீங்கள் அதுக்கு உண்டான சான்றிதழ் வந்து இணைக்கணும். முன்னுரிமை அடி ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா, அதாவது மூன்றாம் பாலினம், மாற்றுத்திறனாளி, கணவரால் கைவிடப்பட்டவர் அல்லது ஆதரவற்ற விதவை, ஆம் இல்லை எனில் ஆம்னா நீங்கள் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து அட்டாச் பண்ணி இணைக்கணும். இல்லைன்னா இல்லைன்னு குறிப்பிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனைத்து சான்றிதழ் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைச்சு எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, என்ன தேதி, உங்கள் சிக்னேச்சர் வந்து போட்டு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் இணைக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ, அடுத்தது டேட் ஆஃப் பர்த் வந்து ப்ரூஃப், பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, இல்லைன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டு, அடுத்தது எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, கல்வித்தகுதி சான்றிதழ் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதோட மார்க் ஷீட்டும் இணைக்கணும். அடுத்தது necessary councillor council registration certificate with current date renewal, current வந்து ரினியூவலாக இருக்கணும், கரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழில் படித்தமைக்கான எலிஜிபிலிட்டி, அதாவது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் தமிழில் படித்ததுக்கான சர்டிஃபிகேட்டு மார்க் ஷீட் நீங்கள் இணைத்தால் போதும். அடுத்தது ஏதாவது ப்ரூஃப் வந்து residency proof, nativity certificate revenue department கொடுத்துருப்பாங்க, அல்லது ஓட்டர் ஐடி, அல்லது பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி கார்பரேஷனில் நீங்கள் டேக்ஸ் கட்டியிருப்பீங்க அதோட ரெசிப்ட்டு, அல்லது ஆதார் கார்டு இல்லைன்னா ரேஷன் கார்டு காப்பி நீங்கள் இணைக்கலாம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு நீங்கள் இணைக்கணும். அடுத்தது certificate character and conduct certificate வந்து குரூப் ஏ அல்லது குரூப் பி கெசட்டட் ஆஃபீஸர் வந்து அவங்ககிட்ட வாங்கி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். அடுத்தது கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கடைசியாக நீங்கள் படித்த கல்லூரி அல்லது பள்ளியில் வந்து ஹெட் மாஸ்டர் இல்லைன்னா பிரின்சிபால் கிட்ட வாங்கி நீங்கள் இணைக்கணும். அடுத்தது நீங்கள் டிசேபிள்டு பர்சன் அப்படின்னா பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முன் அனுபவம் இருந்தால் அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போது டிரான்ஸ்ஜெண்டர் இல்லைன்னா different abled, deserted wife, destitute widow நீங்கள் அந்த துறை மூலமாக, அந்த முன்னுரிமை மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுனா நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து நீங்கள் இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணி நான் மேலே சொன்ன அட்ரஸ்க்கு வந்து ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்குள்ளே நீங்கள் தபால்லையோ அல்லது நேரிலையோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.